என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எப்பொழுதெல்லாம் துன்பம், மனக்கவலை, மனச்சோர்வு, மனசஞ்சலம், வருத்தம் இவைகளால் அனைத்தையும் நீ மறந்துவிட்டு என் பாதத்தில் நீ வைத்துவிடு. அதன் பிறகு நடக்கும் அதிசயத்தை நீ கண்கூடாக பார்ப்பாய். அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. உன் அருகில் உன் அம்மா நான் இருக்கின்றேன். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என் கையில் இருக்கின்றது. என் தங்கமே, உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடந்தே தீரும். ஆபத்து உன்னை தாக்க வந்தால் உன்னை காப்பதற்காக ஏழு கடலை தாண்டியும் நான் உனக்காக வருவேன். என் தங்கமே, இருப்பதை உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். கசப்பாக நடந்து முடிந்தது உனக்கு நிச்சயமாக இனிமேலும் நடக்காது. என் தங்கமே, வெறுப்பதை நிறுத்திவிடு. அது உனக்கு அதிகப்படியான மன நிம்மதியை கெடுக்கும். உன்னை யாரும் உனக்கு தேவையில்லை. நீ நீயாக இரு. உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை நீ மறந்துவிடு. அவற்றால் நீ இழப்பது உன்னுடைய மன சந்தோஷத்தை மட்டும்தான். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கும்படியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது ஏன் வலுவிழந்து காணப்படுகின்றாய்? ஏன் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கின்றாய்? உன் மனதில் நான் வசிக்கின்றேன் என்பதை ஏன் நீ மறந்து விடுகின்றாய்? என் தங்கமே, உன் மனதில் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக வைத்து கொள்ள முயற்சி செய். என்னை மட்டும் உன்னால் சந்தோஷப்படுத்த முடியாது. நீ சந்தோஷப்பட்டால் மட்டுமே நானும் சந்தோஷமாக இருப்பேன். உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். நீ கஷ்டப்பட்டால் கஷ்டங்களை தீர்ப்பதற்கான வழிகளை நான் சீரமைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலை என் குழந்தை பேசக்கூடாத நேரத்தில் பேசுவதும் தவறு. பேச வேண்டிய நேரத்தில் மௌனமாக இருப்பதும் தவறு. இல்லாமல். என் தங்கமே, எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். உன்னால் அதனை சுவாசிக்க முடியும் என் தங்கமே. அதனால் நீ எதையும் இழந்துவிட்டோம் என்று நினைத்து எதற்காகவும் கவலைப்படாதே. உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ பயப்படாமல் இரு என் தங்கமே. உன்னுடைய நான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்களும் உன்னுடைய ஆசைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன்னுடைய உண்மையான அன்பினாலும் சுயநலமற்ற வேண்டுதல்களாலும் உன்னை என்னையே நீ வென்று விட்டாய். உன் அருகில் உன் அம்மா நான் இருக்கும் போது நீ எதற்கு அனைத்தையும் பார்த்து பயம் கொள்கின்றாய்? மகிழ்ச்சியாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எனது இந்த வாக்கை இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக உனக்கானது உன்னோடுதான் கிடைக்கும். என் தங்கமே, இப்பொழுது நான் உன்னோடுதான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாக்கினை தரவும் தான் வந்திருக்கின்றேன். இறுதி வரை கேட்டால் துன்பங்களை சுமக்கின்ற நீ சந்தோஷமாக இருப்பாய். இப்பொழுது இதை நீ கேட்டால் கூடிய விரைவில் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்விக்கும்படி ஒரு நல்ல செய்தியை உன் அம்மா நான் சொல்லப் போகின்றேன். என் தங்கமே, இப்படித்தான் கூறுகின்றீர்கள் அம்மா, ஆனால் இதுவரை வாழ்க்கையில் எந்த நல்ல செய்தியும் கேட்டதில்லை என்று கேட்கின்றாயா? என் தங்கமே, இந்த வாழ்க்கை உன் அம்மா தீட்டிய ஓவியம். அதன் அழகை நீ ரசித்துப்பார், அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் வசந்தங்களையும் வர்ணங்களையும் கண்டு மகிழ பழகு. ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தானே இருக்கின்றது. வானத்தில் மேகக்கூட்டங்களை சேர்த்துப்பார், அதுவே உன் கண்களுக்கு தெரிகின்றதல்லவா? எதையும் நாம் எடுக்கும் நினைவில்தான் இருக்கின்றது. என் பிள்ளையின் வாழ்வு அழியாத அழகிய ஓவியமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இருக்காதா? உன் வாழ்வில்தான் நான் தான் ஓவியர். என் பிள்ளையான நீதான் ஓவியம். எந்த தவறுகளும் பிழைகளும் இல்லாமல் போய் கற்றறிந்த கைதேர்ந்த ஓவியர்தான் உன் அம்மா. என்னை நம்பி நீ உன் வாழ்க்கையை தாராளமாக ஒப்படைக்கலாம். வண்ணங்கள் மிகுந்த அழகிய ஓவியமாக உன் வாழ்க்கையை நான் உருவாக்கி தருவேன். உன் வாழ்க்கையில் நீ எத்தனை மைல்கள் தூரம் கடக்க நேர்ந்தாலும், எத்தனை சோதனைகளை கடக்க நேர்ந்தாலும் எல்லாவற்றையும் பாதுகாப்பாக வென்றெடுக்க உன்னால் முடியும். ஏனென்றால் காற்றாய், தண்ணீராய், நெருப்பாய், ஆகாயமாய் நான் உன்னை எப்பொழுதும் சூழ்ந்தே உன் இதயத்தின் துடிதுடிப்பாய் நான் சுற்றி கொண்டே இருக்கின்றேன். என் தங்கமே, பஞ்சபூதங்களாக உன் தாயானவள் நான் இருக்க வேறு துன்பங்கள் உன்னை தீண்ட விடுவேனா? என் பிள்ளையே, என் இதயத்தின் கருவறையில் உன்னை நான் வைத்திருக்கின்றேன். கலங்காமல் இரு, நீ சந்தோஷமாக இருப்பாய். நான் சொன்னபடியே கூடிய விரைவில் ஒரு நற்செய்தி உன்னை வந்து சேரும். நம்பிக்கையாக இரு. ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பகிரவும் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை உனக்கு புரிய வைக்கவும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் நீ பிரச்சனைகளாக பார்க்கின்றாய்.
அவர்கள் உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் தருவதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த துன்பங்கள் எல்லாம் எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதையும், இவையெல்லாம் வெற்றியை நோக்கி உன்னை எப்படி கொண்டு செல்லும் என்பதையும், எவ்வாறு வெற்றியை உன் வசமாக்கலாம் என்பதையும் தெளிவாக கூறவே உன் அம்மா நான் உனக்காக வந்திருக்கின்றேன். இதை நீ கவனமாகவும் பொறுமையாகவும் கேட்க வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையின் இரு கஷ்டங்களும் பல அனுபவங்களை உனக்கு தருகின்றது. ஒவ்வொரு முறை நீ காயப்படும் பொழுதும் சில முகங்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது. நீ உயிராகவும் உலகமாகவும் நினைத்த சில உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது அவர்களின் உண்மை முகம் நீ தெரிந்து கொள்ள முடிந்தது. என் நட்பு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை விட்டு செல்லும் போதுதான் அவர்களின் இன்னொரு முகத்தை உன்னால் பார்க்க முடிந்தது. ஒரு மனிதனின் சந்தோஷ காலங்களில் எல்லோரும் நல்லவர்களாகவே தெரிவார்கள். ஆனால் அவர்களின் இக்கட்டான சூழ்நிலையிலும் துன்பமான சூழ்நிலையிலும் இருப்பவர்கள் மட்டுமே நல்லவர் யார், கெட்டவர் யார், யார் நலம் விரும்பி யார் துரோகி என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியும். நீ நம்பிய உறவு உன் கைவிட்டு செல்லும் பொழுது நீ எதிர்பார்க்காத உறவு உனக்கு கை கொடுக்கும். என் தங்கமே, உனக்கு கை கொடுக்க நிச்சயமாக வரும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டு வீணாக அவர்களை நினைத்து கொண்டு நல்லவர்களோடு கைகோர்த்து நகரும்போது வெற்றியை நோக்கி உன் வாழ்க்கை நகரும். நீ இதை அனுபவ ரீதியாக உணர வேண்டும் என்பதற்காகவே தான் கொடுக்கப்பட்டது. இத்தனை காயங்களும் கஷ்டங்களும் இப்பொழுது நீ கண்டுவிட்டாயல்லவா? எப்பொழுதும் ஏமாற மாட்டாய். ஏமாற்றங்களின் முதலில் நீ மாற்ற பழகு. இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாய், வருத்தப்படுகின்றாய், அதையே நினைத்து கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் காலங்கள் செல்ல செல்ல உன் மனதை நீ ஏற்றுக்கொண்டாய், உன்னை நீயே மாற்றியும் கொண்டாய். ஏமாற்றங்களை நீ எதிர்த்து நின்றாய். துரோகங்கள் உனக்கு பழக்கப்பட்டு விட்டன. இப்பொழுது உன் மனமழுத்தி சாதிக்கப் போவது எதுவுமே இல்லை என் தங்கமே. அதனால் இந்த வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் ஏற்படுத்தி கொண்டு இந்த நவீன காலத்தில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் என் நாமத்தை மட்டும் நீ மனதார உச்சரித்து கொண்டே இரு. உன் அம்மா எப்பொழுதும் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.